ஃப்ரீயா போட்டுக்கலாங்களா?
தலை நிமிர்வோம், தலை நிமிர்வோம்.
தன்மானத்துடனே தலை நிமிர்வோம்.
தன்மானத்துடனே தலை நிமிர்வோம்.
தலை நிமிர்வோம், தலை நிமிர்வோம்.
தலை நிமிர்வோம், தலை நிமிர்வோம்.
தன்மானத்துடனே தலை நிமிர்வோம்.
தன்மானத்துடனே தலை நிமிர்வோம்.
இருள் சூழ்ந்த இன வாழ்வியல்,
இருள் சூழ்ந்த இன வாழ்வியல்,
இருள் சூழ்ந்த இன வாழ்வியல்,
இருள் சூழ்ந்த இன வாழ்வியல்
ஒளியேற்ற ஒன்றிணைவோம்.
ஒளியேற்ற ஒன்றிணைவோம்.
ஒளியேற்ற ஒன்றிணைவோம்.
ஒளியேற்ற ஒன்றிணைவோம்.
மூத்தோர் வழி முன்மொழிந்து,
மூத்தோர் வழி முன்மொழிந்து,
மூத்தோர் வழியில் முன்மொழிந்து,
மூத்தோர் வழியில் முன்மொழிந்து இனம் காத்திட கல்வி கற்றிடுவோம்.
இனம் காத்திட கல்வி கற்றிடுவோம். கல்வி கற்றிடுவோம்.
கல்வி கற்றிடுவோம்.
அடிமை வாழ்வு, அடக்குமுறை, பொடிபட, இடியாய், புறப்படுவோம்.
அடிமை வாழ்வு, அடக்குமுறை, பொடிபட, இடியாய் புறப்படுவோம்.
அடிமை வாழ்வு, அடக்குமுறை, பொடிபட, இடியாய், புறப்படுவோம்.
அடிமை வாழ்வு, அடக்குமுறை, பொடிபட, இடியாய் புறப்படுவோம்.
Veerakulam Arunthathiyar, Veerakulam Arunthathiyar, வெற்றி சரித்திரம் படைத்திடுவோம்.
Veerakulam Arunthathiyar, Veerakulam Arunthathiyar வெற்றி சரித்திரம் படைத்திடுவோம்.
Veerakulam Arunthathiyar வெற்றி சரித்திரம் படைத்திடுவோம்.
Veerakulam Arunthathiyar வெற்றி சரித்திரம் படைத்திடுவோம்.
இன இணை இயக்கம், இணை இயக்கம், இதன் மூலம் எதையும் வென்று காட்டிடுவோம்.
இணை இயக்கம், இணை இயக்கம், இதன் மூலம் எதையும் வென்று காட்டிடுவோம்.
இணை இயக்கம் இதன் மூலம் எதையும் வென்று காட்டிடுவோம்.
இணை இயக்கம் இதன் மூலம் எதையும் வென்று காட்டிடுவோம்.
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 நன்றி.
நன்றி. மிக சிறந்த ஒரு அறியாமையை நம்ம நீக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு முகமாக நம்ம வெளிப்பட இருக்கிறோம். இதுதான் நம்ம வாழ்வின் நெறி.
விளக்கத்தை பாருங்க, பாருங்க, பாருங்க. ஒரு போட்டோ போஸ்ட் கொடுங்க.
ஆனா அப்படியே நான் அப்படியே எங்க லைட்டா கொஞ்சம் பாருங்க.
இங்க பாருங்க. ஏங்க எப்படி என் மூஞ்ச கொஞ்சம் பாருங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே விளக்கேத்துனாங்களா அப்படி சைடில் நில்லுங்க.
துரைசாமி ஐயா, என் மூஞ்ச கொஞ்சம் பார்த்துன்னு ஏத்துங்கன்னு.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
மோகன் வாங்க வந்து
ஏங்க, மூஞ்சி இப்படி காட்டுங்க, மாறி பார்த்தேன். ஆ,
அண்ணா, கை சுத்தி
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
விளக்கு
ஆ, இப்ப பாருங்க.
ஆ, சமூகத்தின் சிற்பி நம்முடைய பெரியார் அம்பேத்கர் அவர்களுக்கு மலர் தூவி நம்முடைய விழாவை ஆரம்பிப்போம். வாங்க.
நாலு பேர் பெரியவங்க அவ்வளோதான்.
கற்பி ஒன்று சேரு புரட்சி செய். போங்க.
போங்க, யாரு விருப்பம் இருக்கு?
வாங்க வாங்க வாங்க. ஐயா
நீங்க வாங்க.
அது சின்னதா இருக்கு.
அண்ணா வாங்க.
நான் செந்தில், நீங்க போடுங்க, நீங்க தெளிங்க.
செந்தில் வா.
வாங்கப்பா,
எல்-
இல்ல இல்ல
இன்னும் வாங்க.
எல்லாம்
இல்ல இல்ல வந்துட்டேன்.
என்ன இது?
கணேஷ் வாப்பா.
இடம் இருக்குன்னா சேர சேர.
தம்பி நீங்க
இல்ல கம்பல்சரி வாங்க. எந்திரி.
மேஸ்திரி வாங்க, மேஸ்திரி வாங்க.
சொன்னதுக்கு எந்திரி.
பரவாயில்ல, உன்னதான் தேவை தம்பி.
சும்மா வெடி
சார்
கும்பிடணும்னா சாமி அவங்க ரெண்டு பேர் தான் முதல்ல. அதை புரிஞ்சுங்க. அந்த மாதிரி
ராஜெல்லாம் முன்ன போகணும்.
ஆமாங்க, சாமி அப்புறம் தான்.
வார்டு மெம்பரு.
நீங்க போறீங்களா அண்ணா?
கிருஷ்ணன்.
இல்லை, பண்ணிட்டு மட்டும்.
ம், வண்டி வேணுமா?
இல்ல இல்ல ஆமா, அன்னைக்கு முன்னாடி தான் கரெக்ட் கம்ப்ளீட்டா பெரிய ஹோட்டல்னு சொல்லுவாங்க.
ஆ, தேவையில்லை, எங்க இருக்கீங்க?
டேங்க் மேல திங்ஸ் வைக்கிறீங்களா? டேங்க் மேல திங்ஸ் வைக்கிறீங்களா?
வண்டி எடுத்து முதல் தான் வருது.
போட்டாச்சா?
ஆ ஓகேண்ணா. ரெக்கார்ட் ஆகல.
அறிமுக உரை.
தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை தலைமைக்குழு உறுப்பினர்கள், நம்மளுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் வருக வருக என அனைவரையும் வரவேற்று இருகரம் கூப்பி உங்களை வணங்கி வரவேற்கிறோம். இந்த தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை ஏற்கனவே ஒரு ஐந்து மாதங்களுக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு சென்னையில் நடந்தது. அதன் பிறகு இந்த மாவட்டத்தில் தான் இந்த குழு உருவாக்கப்பட்டது. அதனால் இரண்டாவது குழு இந்த சென்னை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சிறப்புற செய்யும்படி அனைவரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அதன் வாயிலாக இந்த கூட்டம் இந்த கள்ளக்குறிச்சியில் நடைபெறுகிறது. ஆகவே இந்த இந்த குழுவில் முக்கியமான தீர்மானங்களும் நம்முடைய சட்டத்திட்டங்கள் எழுத வேண்டும். இரண்டாவது, நாம இந்த குழு வந்து தலைமை குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து நல்ல கருத்துக்களை பரிமாறி ஒருவருக்கு ஒருவர் அறிமுகம் செய்து கொண்டு இந்த குழுவை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்புடன் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறோம்.
இன்று நடைபெறுகின்ற தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவையின் கூட்டம் கள்ளக்குறிச்சி மாநகரில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தினை ஐயா வீரன் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை வழி.
அது முக்கியமான தீர்மானங்களால நம்ம எடுக்கணும். முக்கியமான தீர்மானங்கள் நம்மளுடைய பைலா. இந்த குழு நல்ல சிறப்பா இன்னும் போகணும். கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்தை மையமாக வைத்துதான் இந்த குழு ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ கிட்டத்தட்ட ஐந்து மாவட்டங்கள் இதில் பயணிக்கிறார்கள். அந்த மாவட்ட உறுப்பினர்களை ஒருங்கிணைத்து தலைமை குழு உறுப்பினர்கள் அனைவரையும் சேர்ந்து பைலா பிரகாரம், நம்மளுடைய சட்டத்திட்ட பிரகாரம் ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உறுப்பினர்கள் சேர்க்கணும். மெயினா உறுப்பினர்கள் மெயின். அதன் பிறகு குழு தலைவர்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து நம்ம இது சிறப்பாக கொண்டு போகலாம். அடுத்தபடியாக அறிமுகம். என்னுடைய பெயர் வீரன். நான் சொந்த ஊர் வந்து எறையூர். நான் சென்னையில் வந்து வசிக்கிறேன். நான் தாஜ் கன்னிமராவில் எம்ப்ளாயியாக இருக்கிறேன். யூனியன் வைஸ் பிரசிடென்டாகவும் இருக்கிறேன். எலெக்ஷன் வச்சு தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் சர்வீஸ் ஆகுது. இன்னும் ஒரு மூணு வருஷம் இருக்கு சர்வீஸ். எனக்கு ரெண்டு பிள்ளைகள். சென்னையிலே நாம் செட்டில் ஆகிட்டோம். ரெண்டு பிள்ளைகளும் நல்லா படித்து இன்ஜினியர் ஆக்கியிருக்கிறோம். படிப்பு தான் நம்மளுடைய ஒரு உயர்த்தி கொடுக்கிறது. நாம் என்ன விதைக்கிறோமோ அதை நாம் அறுவடை செய்கிறோம். இதுதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. Thank you.
என் பேர் சாமி கண்ணன்.
ஹலோ.
சென்னையிலேருந்து வந்திருக்கேன். சொந்த ஊர் வந்து இறையூர் தான். எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க.
ஹலோ.
ஒரு பொண்ணு காலேஜ் முடிச்சிட்டா, ஒரு பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறான். ஸோ எந்த Taj hotel of house keeping department executive manager.
Hello.
So நான் சோஷியல் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஏற்கனவே. இது தொடர்ந்து பண்ணுறதால எனக்கு இது இன்னும் ஒரு ஆர்வமாக இருந்ததால், சொந்த குழுன்றதால எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கின்றதால நான் பெருமைப்படுறேன். ஸோ அதனால் மிக்க நன்றி சான்ஸ் கொடுத்ததுக்கு பேசுகிறேன்.
சொல்லுங்க.
எனக்கு வந்து ரெண்டு பசங்க. ஒன்று பையன் வந்து பிஇ முடிச்சுட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் கிளாஸ் போயிட்டுருக்காரு. பொண்ணு வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருச்சு. இப்போ வந்து பயிற்சி மருத்துவம் போயிட்டுருக்கு. நான் வந்து இப்போ கள்ளக்குறிச்சியில் எம்ஆர்எம் தங்கியிருக்கேன். நாங்களாம் ஆரம்பத்திலே வந்து ஒரே மாவட்டமாக இருந்தது, தென்னார்காடு மாவட்டம். அப்போ இருந்தே நாங்கள் வந்து அருந்ததியர் சங்கம்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம், தென்னார்காடு மாவட்டம் அருந்ததியர் சங்கம்.
ஆமா ஆமா.
அதுலேருந்தே பயணிச்சிருக்கோம். அப்போ இவ்வளோ பேர் இருந்தாங்க, எல்லாம் எல்லாம் சரியாக செயல்பட முடியல. யார் இந்த ராஜி கடவுள் ராஜி சரிங்களா, கேள்விப்பட்டீங்களா?
ஆ தெரியும்.
அவர் இருந்தார்.
ராஜி.
இலவச கோட்டையில் வந்து கலைன்னு ஒருத்தர் இருந்தார். இங்கே எழில்பூர் அங்கே ஒரு கலைன்னு இருந்தார். இங்கே கள்ளக்குறிச்சி ராமசாமி ஐயர்னு ஒருத்தர் இருந்தார். குப்பன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார்.
சடைமுடி வாத்தியார்.
இவங்க எல்லாமே அவங்க கூட நாங்கள் பயணிச்சிருந்தேன்.
வடபெண் பிரிப்புல ராஜ்நீதி தெரியுமா?
சடைமுடி வாத்தியார் ராஜி.
இப்போ வந்து எல்லாமே அவங்க காலமாயிட்டாங்க.
அவங்க வந்திருக்காங்க.
நம்ம இது ஒன்றும் சரி ஒற்றுமை இல்லை நம்மக்கிட்ட.
அதனால தான் நான் கரெக்டாக சொல்றேன்.
அதனால அவங்க பிரிஞ்சுட்டாங்க, புரியுதுங்களா?
அப்போல்லாம் ப்ளூ சட்டை தான் அப்போல்லாம் போடுறது,
இப்போ வந்து நம்ம ஒரு அமைப்பு ஆர
அறிமுகப்படுத்திக்கோங்க.
புரியுதுங்களா?
ஆரம்பிச்சிருக்கோம், தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவைன்னு சொல்லிட்டு.
அப்போ வந்தது தான் நானு இந்த பையனை அந்த லிஸ்ட்ல வந்தது நாங்கள் ரெண்டு பேரும்.
அதில் வந்து எல்லாம் சேருங்க.
நான் சொல்றேன்.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஃபஸ்ட்டு ஒரு கிளை ஆரம்பிச்சிடலாம்.
ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வடபொருள் இருக்குன்னு வச்சுக்கலாம். அங்கே வந்து ஒரு கிளை ஆரம்பிச்சு
ஜஸ்ட் சார், ஒரே ஒரு நிமிஷம். ஜஸ்ட் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ்
அறிமுகம் தான் அது.
அறிமுகம் மட்டும், அதுக்கப்புறம் அது அது தனியா வரும்.
அதுக்கப்புறம் தான் நம்ம
நீங்க வந்து
அந்த டாபிக் தனியா வரும்.
செல்ஃப் இன்ட்ரோடக்ஸ்.
அப்பதான் நமக்கு சரியா இருக்கும்.
சரி, ஓகே,
உங்க இரண்டு பிள்ளைகள்,
ஆ
ஃபர்ஸ்ட் முடிங்க. ஏன்னா
உங்க இரண்டு பிள்ளைகள்
உங்களுக்கு மட்டும் சொல்லுங்க.
சேர்க்கணும்
இத்தனை வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கிறீங்க.
மறந்துட்டு போறீங்க கொஞ்சம்.
இல்லை, இப்போ இளம் வயசுல வந்து ஆரம்பிச்சு அந்த ஊர்ல போயிட்டு பண்ணாதான் நம்ம வந்து டெவலப்.
எனக்கு எல்லாருக்கும்
திருப்பாமலம் எப்படி வந்தா அப்படி சாதாரண ஒரு விடுதலை சிறுத்தைன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப எப்படி இருக்காங்க?
சரி.
ஆனா நம்ம கிட்ட வந்து எக்கச்சக்கமா பேர் இருக்காங்க. அவங்கள விட நம்ம வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பறையர், பள்ளர், தேவேந்திர வேளாளர், அருந்ததியர், இது நாலு தான் இருக்கு. அவங்க ஈக்குவலாக நம்ம இருப்போம். ஆனா இருந்து என்ன பண்றது? ஒற்றுமை இல்லையே. நம்ம கிட்ட அதிகமான ஒருத்தர் இருக்காரு, எல்லாம் அவங்க அரசு கட்சியில போடுறாங்க. நம்ம ஒரு அவங்க திருவாரூர் மாதிரி நம்ம வந்து வர முடியலையே.
வரலாம் வரலாம் வரலாம்,
அது வரணும். அதனாலதான் இப்ப நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அதனால வந்து இதுல சிறப்பா செஞ்சுங்க, எல்லாம் நம்ம டெவலப் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ச-
ஐயா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுகா சேம்பப்பட்டை என்னோட ஊர். நான் வந்து இதுக்கு முன்ன என்னோட பேர் வந்து மாரிமுத்து. எனக்கு ஒரு பையன் பிகாம் படிச்சிருக்காரு, சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு. மற்றபடி நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அருந்ததி சங்கத்தில் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே ஒர்க் பண்ணேன். பண்ருட்டி கடலூர் மாவட்ட தலைவராக இருந்தேன். வலசை ரவிச்சந்திரன் அந்த குரூப்பில் இருந்தேன். அப்புறம் நம்ம ஆளுங்க வந்து விடுதலை முன்னணின்னு ஒரு பரங்கிப்பேட்டில் ஒரு பழனின்னு ஆரம்பிச்சார். அதுலெல்லாம் ஒர்க் பண்ணேன். அதிலெல்லாம் ஒர்க் பண்ணும்போது இருந்த ஒரு ஆர்வம் அவங்க கிட்ட அந்த ஆர்வம் கிடையாது. இங்க இளைஞராக இருக்கவங்க வந்து இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா ஒரு ஆர்வத்தில் தான் வந்திருக்காங்க. நமக்கு எதிர்காலத்தில் ஃபியூச்சரை என்ன பண்ண போறோம், பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம், எல்லாருமே சந்திச்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் வெளியில சொல்லாம இருக்காங்க. இது ஏன் இந்த ஒரு இயக்கத்தை ஸ்டார்ட் பண்றாங்கன்னா, அருந்ததி தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவைக்காக ஸ்டார்ட் பண்ணது நோக்கம் என்னன்னா, மெயினா சொல்ல போறது என்னன்னா, இத்தனை நாள் உட்காந்துன்னு யார் கூனி கூனி குட்ட குட்ட குனிஞ்சிட்டு இருந்தோம். இனி அந்த குனியாம நிமிர்ந்து இருக்கிறதுக்காக தான் இப்போ ஒரு அமைப்பு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் உங்க மூலியமா பல பேரை உள்ள கொண்டு வாங்க. உள்ள கொண்டு வரும்போது தான் நம்ம அடுத்த அடுத்த நிலைக்கு நம்ம மாற முடியும். இன்னைக்கு வந்து என்னாச்சுன்னா, இப்ப நம்ம திருமாவளவன் திருமாவளவன் டார்கெட் வைக்கிறோம். திருமாவளவன்
இல்ல இல்ல ஏக்கமா இயக்கத்துல பயணிச்சுங்க.
இல்ல,
அந்த ஏக்கம் இங்க நிறைவேற்றப்படும்.
இயக்கமாக்கிடணும்.
சார், ஒரு சின்ன வேண்டுகோள் சார், எல்லாருக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் சார்.
ஆ, ரெண்டு ரெண்டு நிமிஷம் சுய
எங்க இருந்து வரீங்க?
என்னுடைய பேர் வந்து ஜி கோவிந்தன்.
ஊரு, என்ன பண்ண போறீங்க?
நான் வேளாண்மை துறையில வந்து வேளாண்மை உதவி இயக்குநராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கேன். எனக்கு வந்து சொந்த ஊர் ஈரியூர். ஈரியூர். நான் கள்ளக்குறிச்சியில் வந்து செட்டில் ஆகிருக்கேன். அதான் என்னுடைய இது. எனக்கு வந்து மேரேஜ் நடக்கல.
நல்லா இருக்கு. படிச்சவங்களே இப்படி ஒதுக்கினா என்ன, படிக்காதவங்க என்னப்பா பண்ணுவாங்க? ப்ளீஸ்.
மக்கள் வளர்ச்சி பேரவையின் சார்பாக
பேரவையின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்துகிறோம்.
இந்த பொன்னாடையை ஐயா போர்த்தி கௌரவிக்கிறோம். இது போல கடைசி வரைக்கும் பயணிக்கணும். அவ்வளவுதான். ரொம்ப நன்றி.
பதினாறு வருஷமா ஒர்க் பண்ணிக்கிறேன். இன்னும் எட்டு வருஷம் சர்வீஸ்.
கடைசியா இருக்கிறது சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணுல எனக்கு ரிட்டையர்மெண்ட். எனக்கு வந்து மூணு பிள்ளைங்க, ஒரு பொண்ணு, ரெண்டு பையன். பையனையும் ஒரு பொண்ணையும் பிஇ முடிக்க படிக்க வச்சுட்டேன். அவங்க சென்னையில வேலை செய்றாங்க.
அங்கிருந்து எடுத்து போகணும்.
இந்த அருந்ததி பேரவை மக்கள் வளர்ச்சி இப்ப பேரவை வந்து சேர்ந்தது இவரு தம்பி சந்தோஷ். அதுக்கப்புறம் குமரேசன் தம்பி வந்து என்கிட்ட பேசினாரு. அதுக்கப்புறம் சரி நம்ம கூப்பிட்டு நம்ம இந்த இதுல இயக்கத்துல சேர்ந்து நம்மளும் இதுல பயணிக்க வைக்கிறாங்க ஒரு சந்தோஷமா இருந்தது. நானும் உங்களோட சேர்ந்து இந்த பேரவை வளர்ச்சிக்கு என்ன செய்யணுமோ, என்னால என்ன பாடுபட முடியுமோ அதை செ- செய்வேன் என்று கூறி இந்த
கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுங்க.
அமைப்பு ஆரம்பிக்கும் போது பொதுவாக சமமான மக்களுக்கு நாங்களாம் ஒரு போராளியா இருந்தோம். நம்ம சமூகத்துக்காக போராடணுன்றதுனால இந்த அமைப்பு
இருந்து வந்தவன் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா எஸ்ஆர்எம் காலேஜில் காட்டாங்குளத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கொரோனாவில் தற்சமயத்தில் வந்துட்டு இங்கே ஆசிரியர் நான் முடிச்சிருக்கேன். ஆசிரியர் முடிச்சு பாஸ் பண்ணிட்டேன். இன்னும் போஸ்டிங் வரல.
டிடிஎட்
பிஎட் ப்ளஸ் பிஎட் ரெண்டுமே பாஸ் பண்ணி ஒர்கேஷனில் இருக்கிறேன். போஸ்டிங் தான் போகிற மாதிரி. தற்சமயத்துக்கு லோக்கலில் தான் மணலூரில் கிறிஸ்டரில் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு பையன், ஒருத்தன் பன்னெண்டாவது படிக்கிறான், ஒருத்தன் ஒன்பதாவது படிக்கிறான்.
இந்த அறிவார்ந்த அருந்ததியர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து மோகன். என்னுடைய சொந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம், அரூரில் பிறந்து வளர்ந்துருக்கிறேன். ஆனால் நான் இப்போது இருக்கிறதெல்லாம் சென்னையில் இருக்கிறேன். சென்னையில் வந்து தாம்பரம் மாநகராட்சியில் ஓட்டுநராக இருக்கிறேன். எனக்கு வந்து நாலு பிள்ளைங்க. நாலு பிள்ளைங்கள மூணு ஆம்பளை பையன், ஒரு பொம்பளை பொண்ணு. மூணு பேர் கல்யாணம் முடிஞ்சது, ரெண்டு பேர் டிகிரி ஹோல்டரு. என் பொண்டாட்டி வந்து ரொம்ப படிக்கல, மூன்றாம் வகுப்பு மட்டும் படித்தவங்க. அவங்கள வச்சு நான் ஜீவனம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு. தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவையில் இணைஞ்சு பணியாற்றிட நான் முழுமையாக என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன்.
என் பேர் வந்து வேலன். என் சொந்த ஊர் சாத்தனூர் டேம். அப்போ சென்னையில் நான் வேலை செஞ்சுருக்கேன். என் வேலை வந்து பெயிண்டிங் ஒர்க்கு தான். எனக்கு ரெண்டு பசங்க. ஒரு பொண்ணு காலேஜ் முடிச்சு ஒர்க் பண்ணிருக்கா. பையன் வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் காலேஜ் போயிட்டுருக்கான்.
என்னுடைய ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம். உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு ரொம்ப சந்தோஷம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபை ஃபோன் பண்ண சொல்லுது, எங்க மெசேஜ் வந்திருக்கு, நீங்க மீட்டிங் போகலையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் பார்த்தீங்கன்னா டீச்சர், அரசு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருக்கேன். கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருக்கேன். என் அப்பாவும் ஹெச்எம்மா இருந்தாரு. அவரு பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம சமூகத்துக்காக நிறைய சேவை செஞ்சார். எங்க ஊர்ல எண்பது எண்பத்தஞ்சு நாள் லைட் எல்லாம் இருந்துச்சு. அந்த சர்வீஸ் வாங்கி கொடுத்தாரு பார்த்தீங்கன்னா இபி சர்வீஸ். அது மாதிரி என்னையும் நம்ம பேரவைக்கு முழு ஈடுபாடு ஈடுபடுத்திடுறோம். நான் வந்து ஸ்கூல் டீச்சர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
செல்வம், தமிழ்நாடு திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஒன்றியம் மேல் வணக்கம்பாடி கிராமம். ஆஹ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னாக்கா நம்ம மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம கள போராளி. நம்ம அந்த வலசை ரவிச்சந்திரன் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தாப்புல அண்ணனுக்கு. அவர் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சரி அந்த டைம்ல தான் வந்து ஆஹ் விழா எடுத்தாங்க கலைஞருக்கு. கலைஞருக்கு விழா எடுக்கும்பொழுது ஆஹ் நம்ம ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் பஸ்ஸுங்க போனாங்க. அப்படின்போது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பஸ்ல போய் வள்ளுவர் கோட்டத்துல வந்து கலைஞருக்கு விழா எடுத்தாங்க. விழா எடுக்கும்போது அந்த விழா மேடையில கலைஞரை வாழ்த்தி பாடினேன்.
கூடியிருக்கிறது ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு சிந்தனையோடு கூடியிருக்கும். இங்க உங்களை விட அனுபவத்தோட எனக்கு அனுபவம் கம்மி தான். ஆனா எனக்கு கொஞ்சம் ஆதங்கம் இருக்கு. அந்த ஆதங்கத்துல ஒரு அரசியல் பழகின்ற குழுவை இந்த லெவலுக்கு கொண்டு வந்து நம்ம எல்லாமே இங்க தலைமைன்ற ஒரு நோக்கத்துல தான் செயல்பட்டு இருக்கோம். ஏன்னா இங்க கருத்துக்கள் அதிகமா இருக்கு, ஆனா செயல்பட கம்மியா இருக்குன்ற ஒரு குழுவுல இருந்து வெளியே வந்து நம்ம ஆரம்பிச்சு இது பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாரும் எல்லாமே கிடைக்குன்ற நோக்கத்துல பண்ணியிருக்கோம். முதல்ல இங்க வந்துருங்க எல்லாத்துக்கும் நன்றி. காலதாமதம் இருந்தா என்னை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்க. இது முத முதல்ல நாம நம்மளுக்காக ஏன் நம்ம மத்தவங்களை போட்டு தலைமையை ஏத்துக்கணும்? நம்மளுக்கான அந்த சக்தி இல்லையா? ஏன்னா இங்க நிறைய பேர் தலைமையை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த தலைமை பண்பு நமக்குள்ள இருக்குதுன்னு தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம எல்லாத்துக்குள்ளயும் எல்லாத்துக்கும் நம்ம எல்லா தலைவர்கிட்ட இருக்கிற சிந்தனை நம்மளுக்கு அவங்களுக்கு ஒளி கிடைச்சிருச்சு, ஒரு முகம் கிடைச்சிருச்சுன்னு முகம் கிடைக்கல, அவ்வளவுதான். ஆனா நம்மளுக்கு அத்தனை திறமைகள் இருக்கு. அதற்காகத்தான் நமக்கு கூடியிருக்கோம். இந்த விழாவிற்கு வந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இது என்னுடைய அன்பு வணக்கங்கள். அடுத்தபடியாக திரு செல்வன் அண்ணா அவர்கள், நியூஸ் ரிப்போர்ட்டர் அவர்,
எந்த மாவட்டம்?
பிளட்ஜ் பிளட்ஜ் உறுதிமொழி.
எந்த மாவட்டம்?
திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த அண்ணன் அவர்கள். என்னுடைய பேர் குமரேசன், நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம், சொந்த ஊர் பிரம்மகுண்டம். இப்போ உறுதிமொழியெல்லாம் ஏத்துக்கலாம். இதுதான் நம்முடைய கொள்கை, வேற எதுவுமே இல்லை. நாம தனித்தனியா பிரிஞ்சு எத்தனை கட்சிகள் இருந்தாலும் நம்மளுக்கான ச- சமுதாய ஒற்றுமையோட ஒரு க- ஒரு அமைப்பு இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம ஒரு விஷயம் இதை ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நம்மளுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும் தான் இங்க முக்கியம். இப்போ உறுதிமொழி ஏத்துக்கலாம் நம்ம.
புளியந்தோப்பு பழனி, நாங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த ஸ்டேஜ்ல வந்து பாட்டு பாடணும்.
அதே நின்றுதா?
அந்த அளவுக்கு வாழ்த்தின அவரையே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி அவரையே நான் தூற்றுனேன். தூற்றுனாக்கா அவரையே திட்டினேன். ஏன்னாக்கா ஏன்னா ஏன் திட்டணும்னு சொன்னா அவர் வாழ்த்தின அதே வாய் ஏன் திட்டுதுன்னாக்கா நிறைய துரோகங்கள் பண்ணாரு.
பர்சனல் கம்மி இருந்தா
நான் உலக அளவுல வந்து மக்களை நேசிக்கிற பிரபாகரனுடைய ஆஹ் வழியில நான் போராடின்னு இருந்தேன் அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டுல. அப்போ வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வந்து ஒரே நாள்ல கொண்டு குவிச்சாங்க ஸ்ரீலங்கா. அவ அப்போ அந்த அம்மா வந்து ஆஹ் தமிழ்நாட்டுக்கு வராங்க, அதே வந்து விமானத்துல திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த ஒரு துரோகிக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து அவரை திட்டினேன். பட்டினி போர் இருந்து பார்வுலகை பேச வைத்தான், பருத்த உடல் மெலிந்திருந்தான் நம் திலீபன், காதருகே மனைவியாம் காலருகே துணைவியாம் இடையருகே ஏசியாம் கூட வங்கக்கடல் ஆசியாம், இருந்தாயே பட்டினி போர் தமிழ் எட்டப்பன் நீ என்றோ, நீ தீரும் நாளை திருநாள் அன்றே இழம் வருநாள்னு சொல்லிட்டு கருணாநிதியை திட்டி ஆஹ் பேப்பர்ல எல்லாம் நம்ம போட்டோம். அதனால அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஆப்போசிட் யாரும் அவங்க கூட சேர்ந்து யாருமே நம்ம இனங்கள் அழியக்கூடாது, உலக அளவுல தமிழர்கள் அழியக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கர்நாடகாவில இருந்துட்டு, ஏன்னா கர்நாடகாவில அந்த பிரச்சனைகள் நமக்கு வந்துட்டு இருந்தது. அதனால வந்து கர்நாடகாவில ஒரு லட்சம் பேர் நாங்க கூடி அந்த இடத்துல போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணும்போது அங்க இருக்கிற ஸ்ரீலங்கா சலிண்டா திசநாயகன்னு சொல்லிட்டு விவசாய மந்திரியை கூட்டிட்டு வந்தாங்க கர்நாடகாவில. கூட்டிட்டு வரும்போது எப்படி எங்க இன மக்களை அழிச்சு வர கூட்டிட்டு வர்றான்னு சொல்லிட்டு நாங்க ஒரு நூறு பேர் வந்து தக்காளி அது இதுன்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டு அவங்களை அடிச்சு விரட்டணும். விரட்டும் போது ஐம்பது பேர் கைதானோம். அப்படி கைதாகி பத்து நாள் சிறையில இருந்து கடந்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் எங்களுக்கு வந்து விடுதலை கிடைச்சது. அது வரைக்கும் பெயில் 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 தான். ஒரு பத்து நாள் உள்ள இருந்தோம். ஜெயலலிதாவுக்கும் எனக்கும் ஒரே ஒரு இதுதான், ஜெயலலிதாவும் நானும் ஒரே ஜெயில இருந்தோம்.
ஜெயில அகிர அகரகாரம் பரப்பர அக்ரகாரம்.
அவங்க வேற ஒருத்தருக்கு இருந்தாங்க, நான் போராட்டத்துக்கு இருந்தேன். அதனால வந்து அப்படி அப்படி பார்த்து அப்படி வரும்பொழுது ஆஹ் நம்ம மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு கோசம் நம்ம வாழ்த்தி பாடணும். அதே இடஒதுக்கீட ஒருத்தன் வந்து எள்ளி நகையாடுறான், பேசுறான், திட்டுறான்னாக்கா அவன் கட்சியில் நம்ம ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில இருந்து நான் வெளியே வந்தேன்.
சூப்பர்.
வெளியே வந்துட்டு இப்போ நாம் தமிழர் கட்சி யாரு வந்து நம்ம இதுல இருந்தாலும் சரி அவங்கள தூக்கி எறியணும். ஏன்னாக்கா நமக்கு தேவை நம்ம உரிமை என்னன்னாக்கா நம்ம வீட்டுல வந்து நம்ம வீட்டுல நம்ம சுயமா நம்ம சாப்பிடுறோம் பண்றோம். எங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஇஓ உருவாக்கி இருக்கிறோம். டிஇஓன்னு தெரியும், அதாவது மாவட்ட கல்வி அலுவலர். அதே போல சிஇஓ பொறுப்பா இருக்காரு. அவர் பாத்தீங்கன்னாக்கா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்புல இருக்காரு. எங்க அண்ணன் பையன் தான். அந்த வந்ததுக்கு காரணம் என்னன்னாக்கா இந்த மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு தான். அதனால வந்து கல்வி தான் நமக்கு முக்கியம். அப்படியேப்பட்ட மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடை வந்து வெறுக்கிறானாக்கா அவனை அவனை வந்து கருவற அறு அறுக்கணும். அப்படியேப்பட்ட ஆளுங்களுக்கு நம்ம எதிரியா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்து நான் அந்த உலக அளவுல பார்க்க பார்த்த நானும் வந்து நம்ம இனத்து மக்களை எவன் வந்து எள்ளி நகையா நகையாடுறானோ அவனுக்கு எதிரியா நம்ம இருப்போம்னு சொல்லிட்டு இந்த இதுல வந்து நான் இப்போ ஜாயின் பண்ணேன் ஜாயின் பண்ணேன். அது போல வந்து இதனுடைய நோக்கம் இது எதனால இயங்கப்படுது, நம்ம எத்தனையோ பேர் இயக்கங்கள் வந்து பண்ணிட்டு போறாங்க, நம்ம ஏன் வந்து இந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா ஆஹ் அரசியல் வந்து மாமா சொல்லுவாரு, கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது இயக்கங்கள் இருக்கு, நாற்பத்தஞ்சுக்கு மேல கட்சிகள் இருக்கு, நம்ம சாதி கட்சிகள், நம்ம சாதி இயக்கங்கள். இது நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு நூத்தி நாற்பத்தி நாலாவது இருக்கிற இந்த இயக்கம் என்ன பண்ணிட போகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனா எல்லாருக்குமே கிடைக்காது, நமக்கு ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்ன கிடைச்சிருக்குனாக்கா இது என்ன போகணும்னாக்கா என்ன அப்படின்னு பாக்குறீங்களா, இது உலகம். அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதோ வந்து எல்லாமே எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கோ பண்ணிக்கலாம். இப்ப உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம் பொன்பாரிப்புல ஒரு பிரச்சனை நடக்குதுனாக்கா அது அங்கேயோ அழிஞ்சிடுது, முடிஞ்சிடுது. ஒரு சில யாருன்னா தாக்கப்படுறாங்கனாக்கா அப்படியே முடிஞ்சிடுது. இப்ப அப்படி கிடையாது. யாரோ ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டாக்கா அது எங்களுக்கு கிடைக்குது. நாங்க வந்து செய்தியாளரா வெளியே கொண்டு வரோம். நிறைய பேர் நாங்க அப்படிதான் போறோம், நாங்க நேரா போய் எடுக்கிறதே கிடையாது. நிறைய கொடுக்குறாங்க பாருங்க, அதை வச்சுதான் செய்தி.
என்னோட பேர் லக்ஷ்மணன்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலாக பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்கில் மேனேஜராக இருக்கிறேன். அது இல்லாமல் எங்களுடைய பஞ்சாயத்தில் ஒரு வார்டு மெம்பராகவும் நாங்கள் இருக்கிறோம்.
கடைசி பயணத்தை கூட இங்க ஒரு ஒரு சமூக நீதி சமூக நீதினு பேசிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே. ஆனா சமூக நீதின்ற ஒரு வார்த்தைக்கே ஃபர்ஸ்ட் டெத் ஆகும்போது அந்த சுடு அந்த பிரச்சனையை அவங்க எப்ப பார்த்தாலும் வருஷம் ஃபுல்லா அந்த ஒரு டெத் ஆனா வயக்காட்டுல தான் தூக்கிட்டு போவாங்க. நீங்க போட்டோல பாத்துருப்பீங்க, நேரா பாத்துருக்கேன். நான் நேரா பார்த்துருக்கும்போது ஃபர்ஸ்ட் டெத் ஆகும்போது அங்க என்ன பண்ணாங்க, அந்த அதிகாரி வந்து அவங்க சொன்னாங்க, இதே மாதிரி நம்ம மக்கள் பத்து பேர் குடும்பம் என்ன பண்ணுச்சு, நீங்க நாங்க பண்ண மாட்டோம், நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க சரிசமம் பண்ணி நாங்க எடுங்க, நான் அடுத்த வாட்டி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. நான் அடுத்த வாட்டி பண்ணி தரேன் பார்த்தா அதே டெத் நடந்துச்சு, ஆனா பண்ணல. அந்த நேரத்துல நாம அங்க போனா எங்க பிரம்மகுண்டத்துல இருந்து எல்லாமே நாங்க போனோம். போனபோது அங்க நடந்த விஷயம் தான், ஏன் இந்த மக்களை வஞ்சிக்கிறாங்க? ஆனா அந்த ஒரு சுடுகாட்டுல கிட்டத்தட்ட மூணு ஏக்கர் இருக்கு. மூணு ஏக்கர்ல கவுன் எல்லா கம்யூனிட்டியும் விதைக்கிறாங்க. ஆனா அருந்ததி என்ற ஒரு சின்ன இடம், ஆனா பத்து குடும்பத்துல என்ன ஒரு ஐம்பது பேர் இருக்க மாட்டாங்களா? அந்த ஐம்பது பேரை புதைக்கிறதுக்கு எங்க இடம் இல்லை. ஆனா அங்க இருக்கிற தலைவர் கூட இவங்க சப்போர்ட் இல்லை.
அதனால கொஞ்சம் காலதாமதம், ரொம்ப லேட் ஆனதுக்கு மன்னிச்சுக்கங்க. ஓகே, நீங்க ச- சங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு எங்களால் என்ன அனைத்து உதவிகளும் அனைத்து விதமான வழிமுறைகளும் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்றோம். நீங்க நல்லபடியாக செயல்படுத்துங்க. நாங்கள் பின்புலத்துல இருந்து அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம்னு கேட்டுக்கொண்டு.
யாருக்கும் கொஞ்சம் கொடுத்து உங்களுக்கு யாருக்கா எப்படி வாண்ட் ரைஸ் யாருக்கு? குமரேசன்.